அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் தோழன் Jeyganesan, ஜிவி சிஸ்டமிலிருந்து பேசுகிறேன். உங்களை இந்த காணொளி வழியாக வாய்சி பாகம் 2 சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று வாய்சி பாகம் 1 பார்த்திருந்தோம். பாகம் 1 அதன் திறனை உங்களுக்கு எளிதான வகையில் புரியுமாறு விளக்கியுள்ளேன். அதனை பார்க்காதவர்கள் மேலே கிடைக்கப்படும் கார்டினை எடுத்துக்கொண்டு அதனை பார்த்து இந்த காணொளிக்கு முன்போ இல்லை பின்போ பார்க்கலாம் என்று வேண்டுகோள் விடுத்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் வாய்சி பாகம் 2 அதனில் எந்தெந்த திறன்களை நாம் அடிஷனலாக இதற்கு சேர்த்துள்ளோம் என்று பார்க்க போகின்றோம். காணொளிக்கு செல்வதற்கு முன்னால் உங்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. நாம் நேற்று AITHRA யார் என்ற புதிரை உங்கள் முன் வைத்திருந்தேன். அதற்கு AITHRA யார் என்ற புதிருக்கான கேள்வினை நீங்கள் நமது காணொலி தொகுப்புக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். முதலாகவும் சரியாகவும் பதிலிடும் ஒரு நபருக்கு GV Systems சார்பாக பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். அவ்வண்ணம் மீனாஸ் கோலமிலிருந்து ultra accurate voice test transcription என்று கமெண்டினை பதிவிட்டுள்ளனர். அது சரியான பதில் அல்ல. கமெண்ட் பண்ணிறதுக்கு மீனாஸ் கோலம் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ நீங்களும் முயற்சி செய்யலாம். கமெண்ட் செக்ஷனில் யார் வேணுமானாலும் அதற்கான பதிலை முயற்சி செய்து சரியான பதிலை அளித்து பரிசினை வென்று கொள்ளலாம். சரி, இன்று வாய்ஸ் சி பாகம் 2 செல்வோமா?
வாய்ஸ் சிஸ்டம் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் பத்தி கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சொல்லுங்க, இதுல உங்களுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வந்துச்சு?
எனக்கு இதுல லைவா எப்படி இன்டாக்ட் பண்றது அப்படிங்கிறதுல சேலஞ்சஸ் வந்துச்சு. இந்த மைக் ஆட்டோமேட்டிக்கா ஆக்சஸ் ஆக மாட்டேன்னுச்சு. ஸோ அதை ஆக்சஸ் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்றதுக்கோ ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அதை நான் ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம 4th January 2026 அன்னைக்கு லைவ் வர இருக்கிறோம். அன்னைக்கு ஒரு முக்கியமான ப்ராடக்ட்னை பற்றி நான் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் அளிக்க இருக்கிறேன். அன்னைக்கு என் கூட நேர்வழியில் நீங்களும் பங்கேற்கலாம். பங்கேற்று அதனை சிறப்பித்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நாம் ஆல்ரெடி வாய்ஸி பாகம் ஒன்றினை பார்த்திருந்தோம். அதனில் என்னென்ன திறன்கள் என்று நான் உங்களுக்கு மிகைப்படுத்தி எடுத்து கூறியுள்ளேன். அதனை இன்னும் மிகைப்படுத்தும் வகையில் அதற்கு அதிக ஆற்றலை நான் வழங்கியுள்ளேன். ஸோ அவற்றினை இன்று நாம் காண இருக்கின்றோம். அவை என்னென்ன என்று. ஸோ முதலாவதாக நாம் இதற்கு என்ன அதிக திறனை கொடுத்துள்ளோம் என்று பார்க்கலாம். ஸோ முதலில் நாம் இதற்கு பிற மொழிகளில் பேசும் திறனை கொடுத்துள்ளோம். அது ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மராத்தி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, மலையாளம், பஞ்சாபி, இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் பேசும் திறனை பெற்றுள்ளது இப்பொழுது. மற்றும் இதற்கு லைவ் கம்யூனிகேஷன் என்று ஆற்றலையும் வழங்கியுள்ளேன். இது உங்களுடன் நேரடியாக பேசும் திறனை இப்பொழுது பெற்றுள்ளது. அது எவ்வாறு பேசும் என்பதை நாம் இப்பொழுது காணலாம். முதலில் நாம் இதற்கு எந்த வாய்ஸ் மாடலை சூஸ் செய்ய வேண்டும் என்பதில் செய்து கொள்ளலாம். இதற்கு US மற்றும் UK ஆக்சென்ட்டும் வழங்கியுள்ளேன். அதனை இந்தியன் ஆக்சென்டிலும் நீங்கள் பேசும்படி அதனை அமைத்துக் கொள்ளலாம். ஸோ அவ்வண்ணம் செய்வதற்கு செட்டிங்ஸ் மெனுவில் வாய்ஸ் கான்ஃபிகரேஷனை யூஸ் செய்யுங்க. அதற்கப்புறம் சாட் ஹப்பில் நான் இரண்டு புதிய மாறுதல்களை நான் எடுத்து வந்துள்ளேன். ஒன்று, நீங்கள் பிற மொழிக்கு மாற்றம் செய்யும் போது இதற்கு பிற மொழிகளை செலக்ட் பண்ணி அதனிடம் நீங்கள் பேசும்போது அந்த மொழியில் அது பதிலினை உங்களுக்கு உரைக்கும். ஒன்று. இரண்டாவது, இதனை நீங்கள் ஆடியோ அப்லோட் செய்து அந்த ஆடியோ அப்லோடிலிருந்து நீங்க கேள்வியினை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது அதனிடமிருந்து டிரான்ஸ்லேஷனையும் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று, இதற்கு நாம் கேள்வியினை டெக்ஸ்டில் டைப் செய்து கேட்டு அதன் மூலம் அதற்கு பதிலினை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று திறன்களுக்கும் நீங்கள் டிரான்ஸ்லேஷனையும் யூஸ் செய்ய முடியும். டிரான்ஸ்லேஷனை யூஸ் செய்யும் போது ஸோ அதன் மொழியில் அது பதிலினை உரைக்கும். ஸோ அது எவ்வாறு உரைக்கும் என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ இப்பொழுது நாம் தொடங்கலாமா? முதலில் இரண்டு திருக்குறளை கேட்கிறேன். எனக்கு இரண்டு திருக்குறள் என்று கூறி பற்று.
வணக்கம் Jeyganesan. இதோ உங்களுக்காக இரண்டு திருக்குறள்கள் மற்றும் அவற்றின் விளக்கங்கள். 1. அன்பகத்தில்லார் கில்லை யுலகம், அன்புடையார்க்கென்றும் இன்பமுன் செல்வமுன் தங்கும்.
விளக்கம்: மனதில் அன்பு இல்லாதவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை இல்லை. அன்பு உடையவர்களுக்கோ இன்பமும் செல்வமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். 2. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டுள்ளது. நன்றி. வேறு ஏதாவது வேண்டுமா?
ஸோ இவ்வாறு அது வாய்ஸ் மாடலில் இருந்து நமக்கு வாய்ஸினை எடுத்து தருகின்றது. ஸோ இதன் பின்னணியில் நடக்கும் வேலைப்பாடுகள், ஸோ அதனை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் செய்துள்ளேன். மேலும் இது எவ்வாறு டிரான்ஸ்லேட் செய்கிறது என்று நாம் இப்பொழுது காணலாம். இப்பொழுது நாம் இதற்கு மற்ற கேள்வியினை கேட்டு பார்க்கலாம். அதற்கு ஆங்கிலம் என்ற மொழி மாற்றத்திற்கு கேட்டு பார்க்கலாம். எனக்கு தமிழ்நாட்டின் பெருமையை பற்றி மேலும் அதன் வரலாறை எடுத்து கூறுவாயா? நமது கேள்வியினை கேட்கலாம். எனக்கு தமிழ்நாட்டின் பெருமையை பற்றி மேலும் அதன் வரலாறை எடுத்து கூறு. நாம் ஆங்கில மொழி மாற்றத்திற்கு விண்ணப்பித்துள்ளோம். பார்க்கலாம் அதற்கு அவுட்புட் எவ்வாறு வருகிறது.
Hello Jeyganesan. I will tell you more in detail about the greatness and history of Tamil Nadu. Tamil Nadu is a state located in South India. It has a long and rich history. The Tamils, who have a history predating the Indus Valley Civilization, one of the oldest civilizations in the world, belong to the Dravidian language family. Sangam period, 300 BC 300 AD. This is the golden age of Tamil history. The Chera.
So நாம் இப்பொழுது தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு எவ்வாறு மொழி மாற்றம் செய்வது என்று பார்த்தோம். இப்பொழுது நாம் மித்த மொழிகளில் அதனுடன் எவ்வாறு பேசுவது என்று பார்க்கலாம். முதலில் எந்த மொழியை தேர்வு செய்வது? ஹிந்தியில் பேசலாமா? சரி, அப்படி என்றால் இதனை நோ டிரான்ஸ்லேஷன் என்று செலக்ட் செய்து கொள்ளுங்கள். நாம் எந்த மொழியில் பேசுகின்றோமோ அந்த மொழியிலேயே அது பதில் உரைக்கும் திறனை பெற்றுள்ளது. ஸோ இப்பொழுது ஹிந்தியில் பேசலாம். என்ன கேள்வி கேட்கலாம்? தமிழ்நாடை பற்றி ஹிந்தியில் பெருமை பேச சொல்லலாமா? சரி, கேட்டுதான் பார். कि मेरे को हिंदी से तमिलनाडु का हिस्ट्री बोल दो और इसका क्या स्पेशल है करके मेरे को भी बोल दो ना। நமது ரெக்கார்டிங்கை கேட்கலாம். कि मेरे को हिंदी से तमिलनाडु का हिस्ट्री बोल दो और इसका क्या स्पेशल है करके मेरे को भी बोल दो ना। இதற்கு பதில் எவ்வாறு வருகின்றது என்று நாம் வெயிட் செய்து பார்க்கலாம். அவ்வண்ணம் இது இத்தனை மொழிகளில் ஹிந்தி.
Hey Jeyganesan, मैं आपको हिंदी में तमिलनाडु का इतिहास और इसकी खासियतें बताता हूँ।
तमिलनाडु का इतिहास बहुत पुराना है। यह क्षेत्र संगम काल से ही महत्वपूर्ण रहा है। चोल, चेर और पांड्य जैसे राजवंशों ने यहाँ शासन किया और अपनी कला, साहित्य और संस्कृति को विकसित किया। चोल वंश ने तो दक्षिण भारत के एक बड़े हिस्से पर राज किया और उनके मंदिर आज भी उनकी महानता की कहानी कहते हैं। तमिलनाडु की खासियतें। मंदिर। यहाँ कई प्राचीन और विशाल मंदिर हैं, जैसे कि मदुरै का मीनाक्षी मंदिर और तंजौर का बृहदेश्वर मंदिर। कला और संस्कृति। तमिलनाडु अपनी शास्त्रीय नृत्य शैली, भरतनाट्यम और संगीत के लिए प्रसिद्ध है। साहित्य। तमिल साहित्य बहुत समृद्ध है और इसमें कई प्राचीन ग्रंथ शामिल हैं। भोजन। यहाँ का भोजन, जैसे कि इडली, डोसा और सांभर, पूरे भारत में लोकप्रिय है। क्या आपको और कुछ जानना है?
இப்பொழுது நாம் ஹிந்தியில் இதனுடன் உரையாற்றினோம். இதற்போன்று இத்தனை லாங்குவேஜ்களில் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மராட்டி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், மலையாளம், பஞ்சாபி, இங்கிலீஷ் போன்ற லாங்குவேஜ்களில் இதனுடன் உரையாற்றலாம். இதற்கு அடுத்த லாங்குவேஜாக நாம் தெலுங்கு மொழியில் இதனை உரையாற்றலாமா, அது என்ன கூறுகிறது என்று கேட்கலாம். பாருங்கள். திருப்பதி பாலாஜி ஆலய சரித்திர எம்மிட்டு.
తిరుపతి బాలాజీ దేవాలయం యొక్క చరిత్ర చాలా గొప్పది మరియు పురాతనమైనది. ఇది దక్షిణ భారతదేశంలోని ఆంధ్రప్రదేశ్ రాష్ట్రంలో ఉంది. ఈ దేవాలయం శ్రీ వెంకటేశ్వర స్వామికి అంకితం చేయబడింది. ఆయన విష్ణువు యొక్క అవతారంగా భావిస్తారు. చారిత్రక ఆధారాల ప్రకారం ఈ దేవాలయం యొక్క మూలాలు క్రీస 300కు పూర్వం నాటివి. అయితే ప్రధాన ఆలయ నిర్మాణం చోళ, పల్లవ మరియు విజయనగర రాజుల కాలంలో అభివృద్ధి చెందింది. ఈ రాజులు ఆలయానికి గొప్ప విరాళాలు ఇచ్చారు, దాని నిర్మాణాలు మరియు సంపదను పెంచారు. విజయనగర సామ్రాజ్య కాలంలో శ్రీకృష్ణదేవరాయలు ఈ ఆలయాన్ని చాలా అభివృద్ధి చేశారు. ఆయన అనేక ఆభరణాలు మరియు విలువైన వస్తువులను సమర్పించారు. ఆ తరువాత ఈ ఆలయం అనేక రాజులు మరియు పాలకులచే పోషించబడింది. ప్రస్తుతం తిరుమల తిరుపతి దేవస్థానం TTD ఈ ఆలయ నిర్వహణను చూసుకుంటుంది. ఇది ప్రపంచంలోనే అత్యంత ఎక్కువ మంది సందర్శించే మరియు ధనవంతమైన దేవాలయాలలో ఒకటి. ప్రతి సంవత్సరం లక్షలాది మంది భక్తులు ఇక్కడికి వచ్చి స్వామివారిని దర్శించుకుంటారు. ఈ ఆలయం యొక్క చరిత్ర, సంస్కృతి మరియు ఆధ్యాత్మికత ఎంతో గొప్పవి. ఇది భారతదేశంలోని ముఖ్యమైన పుణ్యక్షేత్రాలలో ఒకటిగా నిలిచింది.
இது இப்பொழுது தெலுங்குல பேசுறது. இப்ப நம்ம மலையாளத்துல கேள்வி கேட்கலாம், அது மலையாளத்துல எப்படி பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம். பார்க்கலாமா?
இப்பொழுது மலையாளத்தில் ஒரு கேள்வி. എന്താണ് കേരളത്തിന്റെ ചരിത്രമും ഭക്ഷണം സംസ്കാരമും? நாம் கேட்ட கேள்வியை கேட்கலாமா? എന്താണ് കേരളത്തിന്റെ ചരിത്രമും ഭക്ഷണം സംസ്കാരമും? இதுக்கு என்ன பதில் வருதுன்னு வெயிட் செஞ்சு பார்க்கலாம்.
കേരളത്തിന്റെ ചരിത്രം, ഭക്ഷണം, സംസ്കാരം എന്നിവയെക്കുറിച്ച് ഞാൻ വിവരങ്ങൾ നൽകാം. ചരിത്രം. കേരളത്തിന് വളരെ പഴക്കം ചെന്ന ഒരു ചരിത്രമുണ്ട്. ഇത് പല സാമ്രാജ്യങ്ങളുടെയും ഭരണത്തിൻ കീഴിലായിരുന്നു. ചേരന്മാർ, ചോളന്മാർ, പാണ്ഡ്യന്മാർ തുടങ്ങിയവർ ഇവിടെ ഭരണം നടത്തി. പിന്നീട് പോർച്ചുഗീസുകാർ, ഡച്ചുകാർ, ബ്രിട്ടീഷുകാർ എന്നിവർ വന്നു. 1947-ൽ ഇന്ത്യക്ക് സ്വാതന്ത്ര്യം കിട്ടിയ ശേഷം തിരുവിതാംകൂർ, കൊച്ചി, മലബാർ എന്നീ പ്രദേശങ്ങൾ ചേർന്ന് 1956-ൽ കേരളം രൂപീകരിച്ചു. ഭക്ഷണം. കേരളത്തിലെ ഭക്ഷണം വളരെ പ്രസിദ്ധമാണ്. ഇവിടെ പലതരം വിഭവങ്ങളും ലഭ്യമാണ്. പ്രധാന ഭക്ഷണങ്ങൾ ഇവയാണ്: അരിഭക്ഷണം, ചോർ, പൊങ്കൽ, മത്സ്യം, കരിമീൻ പൊള്ളിച്ചത്, മീൻ കറി, മാംസം, ഇറച്ചി സ്റ്റൂ, ബീഫ് ഫ്രൈ, പലഹാരങ്ങൾ, പുട്ട്, ഇടിയപ്പം, ദോശ, ഇഡ്ഡലി, അപ്പം, പാനീയങ്ങൾ, കരിക്കിൻ വെള്ളം, ചായ, കാപ്പി. സംസ്കാരം. കേരളത്തിന് തനതായ ഒരു സംസ്കാരമുണ്ട്. കഥകളി, മോഹിനിയാട്ടം, തെയ്യം തുടങ്ങിയ കലാരൂപങ്ങൾ ഇവിടെ പ്രചാരത്തിലുണ്ട്. ഓണം, വിഷു, ദീപാവലി, ക്രിസ്മസ്, ഈദ് തുടങ്ങിയ ആഘോഷങ്ങൾ ഇവിടെ എല്ലാവരും ഒത്തുചേർന്ന് ആഘോഷിക്കുന്നു. കേരളീയ വസ്ത്രധാരണ രീതിയും വളരെ വ്യത്യസ്തമാണ്. സ്ത്രീകൾ സാരിയും പുരുഷന്മാർ മുണ്ടും ഷർട്ടും ധരിക്കുന്നു. കൂടുതൽ എന്തെങ്കിലും അറിയണമെന്നുണ്ടെങ്കിൽ ചോദിക്കാവുന്നതാണ്.
இப்போ அது மலையாளத்துல பேசிச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்க இதனை பிற மொழிகள்ல பேசி பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். இதனிடம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். பிற மொழிகளுக்கு இதனை பதில் மாற்றி கூற பேச வைக்கலாம். இதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். நீங்களும் யூஸ் செஞ்சு என்ன போலவே மகிழ்ச்சி பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இத்தனை மொழிகள் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்தது 2-3 மொழிகளில் நான் பேசினேன், அதற்கு பதிலுரைத்தது. மேலும் கன்னடாவிடம் என்னால் பேச முடியும். கன்னடாவிடம் ட்ரை செய்து ಇಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಟ್ರಾಫಿಕ್ ಹೆಂಗುಂಡು ಮತ್ತೆ ಜನ ಹೆಂಗು ಓಡಾಡ್ತಾರೆ?
ನಮಸ್ತೆ Jeyganesan, ಹೇಗಿದ್ದೀರಿ? ಇಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಟ್ರಾಫಿಕ್ ಜಾಸ್ತಿ ಉಂಟು. ಜನ ಬಹಳ ಹುಷಾರಾಗಿ ಓಡಾಡಬೇಕು.
பர்சனலாக எனக்கு ரிப்ளை செஞ்சது நமஸ்கார Jeyganesan ಹೇಗಿದ್ದೀರಿ ಅಂತ. மீன்ஸ் அது நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குது என்கிட்ட. நான் அதுக்கு ரிப்ளை பண்ணி பார்க்குறேன், என்ன பண்றது பார்ப்போம்.
ನಾನು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ, ನೀವು ಹೇಗಿದ್ದೀರಾ? ಮತ್ತೆ ಜನ ಬೆಂಗಳೂರಿಂದ ಹೆಂಗ್ ಓಡಾಡ್ತಾರೆ, ಇಷ್ಟು ಟ್ರಾಫಿಕ್ ಏನಕ್ಕೆ ಹಿಂಗ್ ಬರ್ತಿದೆ, ಅದನ್ನ ಹೆಂಗ್ ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡೋದು ಕೇಳ್ತೀರಾ ನೀವು ನನಗೆ? ಇದು ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி ரொம்ப பர்சனலாக மெசேஜ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குது. எப்படி இருக்கீங்கன்னெலாம் கேட்குது. ஸோ அதுதான் நான் வந்து இதனை ஸ்பெஷலாக வடிவமைச்சிட்டு இருக்கிறேன். இதுக்கு ஒரு பர்சனாலிட்டி கொடுத்து அது ஒரு பர்சனல் டச் கொடுத்து அதனை பர்சனலாக பேச வைக்கிறதுக்கு தான் நான் இன்னும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ನಾನು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ, ನೀವು ಹೇಗಿದ್ದೀರಿ? ಬೆಂಗಳೂರಿನಿಂದ ಜನರು ಹೇಗೆ ಓಡಾಡುತ್ತಾರೆ? ಇಷ್ಟು ಟ್ರಾಫಿಕ್ ಏಕೆ ಮತ್ತು ಅದನ್ನು ಹೇಗೆ ನಿಭಾಯಿಸುವುದು ಎಂದು ನೀವು ನನಗೆ ಹೇಳುತ್ತೀರಾ?
ನಾನು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ, ನನ್ನ ಹೆಸರು Jeyganesan ಅಂತ, ನಿಮ್ಮ ಹೆಸರು ಏನು, ಮತ್ತೆ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಜನ ಹೆಂಗ್ ಓಡಾಡ್ತಾರ, ಟ್ರಾಫಿಕ್ ಹೆಂಗ್ ಇರುತ್ತೆ ಅಂತ ನನ್ಗೆ ಸ್ವಲ್ಪ ಪರೇಮು. ನಾನು ಪರೇಮು சொல்லிட்டேன். ரெண்டு மூணு லாங்குவேஜ் பேசி எனக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. கேட்டு பார்க்கலாம் இப்போ இது என்ன பதில் சொல்லுதுன்ட்டு.
ನಾನು YC. ನಾನು ನಿಮಗೆ ಸಹಾಯ ಮಾಡಲು ಇಲ್ಲಿದ್ದೇನೆ, Jeyganesan. ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಟ್ರಾಫಿಕ್ ಸಾಮಾನ್ಯವಾಗಿ ಬಹಳ ಹೆಚ್ಚಾಗಿರುತ್ತದೆ. ನೀವು ಹೊರಗೆ ಹೋಗುವಾಗ ಸ್ವಲ್ಪ ಹೆಚ್ಚಿಗೆ ಸಮಯ ತೆಗೆದುಕೊಳ್ಳುವುದು ಒಳ್ಳೆಯದು. ನಿಮಗೆ ಬೇರೆ ಏನಾದರೂ ಸಹಾಯ ಬೇಕೇ?
இது இப்பொழுது நம்ம கூட கன்னடத்திலே பேசுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மித்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆடியோ அப்லோட் ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்களோ இல்லை வேற ஏதாவது ஆடியோ ஃபைல் இருக்கோ அந்த ஃபைலை அப்லோட் பண்ணி பிற மொழியில மொழிபெயர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை அந்த ஆடியோ ஃபைல் மூலமாக எனக்கு பதில் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஆடியோ ஃபைலை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை டெக்ஸ்ட்லேருந்து எனக்கு வாய்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணாவது திறனை யூஸ் பண்ணலாம், அதாவது டெக்ஸ்ட் டு வாய்ஸ். இப்போ நம்ம இதுக்குண்டான முக்கியமான திறனான லைவ் ஹப்புக்கு போகலாம். லைவ் ஹப்பில் இதுக்கு நான் பர்சனாலிட்டி கொடுத்துருக்கிறேன். ஸோ இது என்ன பர்சனாலிட்டியில் இப்போதைக்கு நம்ம கூட பேசணும்னா ஒரு டீச்சராகவோ இல்லை ஒரு ஃப்ரெண்டாகவோ இல்லை ஒரு டாக்டராகவோ ஒரு இன்டர்வியூவராகவோ இல்லை ஒரு டிபேட்டராகவோ இல்லை ஒரு ஸ்டோரி டெல்லராகவோ நம்ம கூட பேசும். நம்ம இப்போ இதை ஒரு இன்டர்வியூவராக எடுத்து பேச வைக்க பார்ப்போமா? ஸோ என் பேர் ஜெய்ன்னு சொல்லி கொடுக்குறேன், நம்மளோட பேரையும் கொடுக்குறேன். ஸோ அது பர்சனலாக நம்ம கூட பேச போகுது. ஸோ எந்த ஆக்சென்ட்ல வேணும் அப்படின்னு நம்ம இதில் கொடுக்கலாம். நம்ம 3 ஆக்சென்ட் இருக்கு. ஸோ பிற ஆக்சென்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இப்போ ஒரு ஸ்ட்ரிக்ட் இன்டர்வியூவராக இது நம்ம கூட பேச போகுது. ஓகே, எப்படி பேசுதுன்னு பார்க்கலாம். Live session.
Hi Jay, nice to meet you. I'm Voicy, and I'll be your interviewer today. To kick things off, could you tell me a bit about what interests you most about this role?
Hi Miss Voicy, thanks for the intro. I like to be in the production side and I develop much of the software and I like this role much. So நம்ம பேசி முடிச்சதும் அது அதை பதில மாடலுக்கு அனுப்புது. அது பதில் இப்போ நமக்கு சொல்லும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது சுற்றுற வரைக்கும் அது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அது பதில் சொல்லும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கிட்ட பேசலாம். ஸோ இது நம்ம எந்த ஒரு
Hi Jay, thanks for letting me know. It's great to hear you're passionate about the production side and software development. So, let's dive right in. Can you tell me about a specific project where you developed software that significantly improved production? I'm interested in hearing about the challenges you faced and how you overcame them.
நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா நான் தமிழில் பேசலாமா? நான் வாய்ஸிங்கிற ஒரு சிஸ்டமை டெவலப் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த சிஸ்டம் வந்து என்ன பண்ணுன்னா text to voice, voice to வாய்ஸுக்கு convert பண்ணி கொடுக்கும். ஸோ இது டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இதுதான் இப்போ நான் புதுசாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட். இப்போ நான் அதுக்கிட்ட தமிழில் பேசியிருக்கேன். அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். நம்ம ஒரு இன்டர்வியூவர்கிட்ட தமிழில் பேசுகிறதா? சரி, பேசிதான் பார்ப்போமே.
நிச்சயமாக ஜே. நீங்க தமிழ்ல பேசலாம்.
சாரி,
உங்க வாய்ஸ் சிஸ்டம் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் பத்தி கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சொல்லுங்க, இதுல உங்களுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வந்துச்சு?
எனக்கு இதில் லைவாக எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல சேலஞ்சஸ் வந்துச்சு. இந்த மைக் ஆட்டோமேட்டிக்காக அக்சஸ் ஆக மாட்டேன்னுச்சு. ஸோ அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கோ ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அதை நான் ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ இப்போ நம்ம இது கூட தமிழில் பேசணும். அடுத்த மொழியில் நம்ம பேசணும் அப்படின்னா அது இமீடியட்டாக அடுத்த மொழிக்கும் ஸ்விட்ச் ஆகிட்டு அது நமக்கு அடுத்த மொழியிலையும் நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணும். நீங்கள் மேலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி, ஜெய். தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொள்வது எந்த வேலைக்கும் ஒரு முக்கியமான பகுதி. நீங்கள் அதை சமாளித்தது பாராட்டத்தக்கது. வேறு ஏதேனும் சவால்களை நீங்கள் சந்தித்தீர்களா?
हाँ जी, मैंने और एक सवाल सीखा दिया और वो ये ट्रांसलेट करने के लिए एक लैंग्वेज टू दूसरा लैंग्वेज और लैंग्वेज मॉडल भी ऐड करने के लिए बहुत मुश्किल था। मैं बहुत आसान की पास मैंने वो चीज़ इस सिस्टम Voicy को मैंने ऐड किया था। अभी वो ठीक तरह से चल रहा है। இப்போ நான் அதுகிட்ட ஹிந்தியில் பேசியிருக்கிறேன், அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
हाँ जी, यह बहुत अच्छा है कि आपने उस समस्या को हल करने के लिए सिस्टम Voicy को उपयोग किया। क्या आप मुझे बता सकते हैं कि आपने उसे कैसे लागू किया और आपके सामने क्या चुनौतियां आईं?
मेरे को बहुत मुश्किल आया था वो ये चैलेंज यही है करके एक लैंग्वेज से दूसरा लैंग्वेज को कन्वर्ट करने के लिए कैसा कन्वर्ट करना है, फिर वो टेक्स्ट को हमारा नेटिव लैंग्वेज को वापस कैसा लेके आना है, फिर इसको वॉइस में कैसा कन्वर्ट करना है, यही है चैलेंज है। लेकिन वो मैंने बराबर आसान से हैंडल किया है। ஸோ இப்போ நம்ம இது கூட ஹிந்திலையும் பேசுகிறோம். அந்த மாதிரி மிச்ச எந்த லாங்குவேஜில் பேசினாலும் நம்ம கொடுத்துருக்க லாங்குவேஜில் இது ஆட்டோமேட்டிக்காக பிக் பண்ணிட்டு நம்ம கூட அந்த லாங்குவேஜ்லேயே நம்ம கூட பேசும். ஆனால் எந்த ரோலில்? இன்டர்வியூவர் ரோலில். ஸோ இப்போ அது வந்து
मेरे को बहुत मुश्किल आया था। वो यही चैलेंज है कि एक लैंग्वेज से दूसरी लैंग्वेज को कन्वर्ट करने के लिए कैसा कन्वर्ट करना है, फिर वो टेक्स्ट को हमारे नेटिव लैंग्वेज को वापस कैसा ले आना है, फिर उसको वॉइस में कैसा कन्वर्ट करना है। यही चैलेंज है, लेकिन वो
ஸோ இப்போ இங்கே வந்து பேசிகிட்டு இருக்குது. இப்போ நம்ம பேசுகிறத வந்துட்டு இது வந்து லிசனிங் அப்படிங்கிற மோடில் வந்து இருக்குது. லிசனிங்லேருந்து நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அது ப்ராசஸிங் மோடுக்கு போயிடும். ப்ராசஸிங் மோடுலேருந்து நம்ம கிட்ட பேசும். சரிங்களா? இப்போ நான் பேசிட்டு இருக்கிறதையும் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ நான் ஹிந்திலேருந்து தமிழ்ல பேசிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது தெரியல, பார்ப்போம். எப்போ நான் பேசி முடிக்கிறேனோ அது இமீடியட்டா கட் ஆஃப் பிடிச்சிட்டு அந்த பேசின ரெக்கார்டிங் வாய்ஸை மாடலுக்கு அனுப்பிச்சிடும். ஸோ இதுதான் அந்த லைவ் ப்ராசஸிங் மெத்தட். ஸோ நம்ம எதுவுமே இன்ட்ராக்ட் பண்ண போகிறது இல்லை, அது கூட நம்ம ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருக்க போகிறோம். எந்த ரோல் கொடுத்துருக்கோமோ, அப்போ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஒரு சகோதரியோ எந்த ரோல் கொடுத்துருக்கோமோ,
சரிங்க, நான் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கேன். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சுக்க நானும் ஆர்வமா இருக்கேன்.
என்னை விட அது ஆர்வமா இருக்குது போல. ஒரு இன்டர்வியூவர் ஆர்வமா என்கிட்ட வந்து பதில தெரிஞ்சுக்கிறது நினைக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த மாதிரி விட்டா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இதோட முடிச்சிடலாம் நம்ம, ஓகேங்களா? லைவை எண்ட் பண்ணலாம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ லைவ்ல நீங்க மிச்ச எந்த லாங்குவேஜ் கூட பேசணும்னு நினைச்சாலும் இம்மீடியட்டா அதை பிக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த லாங்குவேஜ்லேயே பதில் சொல்லணும். அதுதான்.
ஜே, உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி. நீங்கள் ஆர்வமாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்கள் பதில்களைக் கேட்க நானும் ஆர்வமாக இருக்கிறேன். அடுத்த கேள்விக்கு செல்லலாமா?
ஹாஞ்சி ஹம். நான் அதை கொஞ்சம் யோசித்தேன், அதுக்குள்ளுக்கு அது முடிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம லைவ் இன்ட்ராக்ஷனுக்கு இது பண்ணலாம். இதை எண்ட் பண்ணிடுவோம், இல்லாட்டி முடிக்க மாட்டோம். நம்ம எண்ட் பண்ணிட்டு லைவ் கான்வர்சேஷன் இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் நீங்க இது கூட பேசலாம். பேசிட்டு இருக்கும்போதே பிற லாங்குவேஜுக்கும் நீங்க வந்துட்டு இதை மொழி மாற்றம் பண்ணி இம்மீடியட்டா அதை வந்து சுவிட்ச் ஓவர் பண்ண வைக்க முடியும். அதுதான் இதனுடைய லைவ் ஸ்பெஷாலிட்டி. இப்ப புரியுதா நான் நேற்றுக்கு சொன்னது? இது ஒரு அலைபேசியுடன்,
All right, Jay, let's get started.
இது எங்கேருந்து பேசுறது தெரியல,
Here's the audio I'd like you to transcribe. Place a short audio clip approximately 30 seconds of someone speaking clearly about the importance of good communication skills in the workplace. Let me know if you need me to play it again.
இல்லை தேவையில்லை, அது ஏதோ இடைபாரி. சரி, நம்ம அதில் இருந்து வெளியில வந்துடலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணி வெளியில வந்துட்டோம். அதனால ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அது நமக்கு திரும்பவும் பதில் சொல்லுது. இது அதனுடைய முக்கியமான சாராம்சங்களில் ஒன்று. அது என்னது அப்படின்னா live immersion hub. So strict language consistency. எந்த லாங்குவேஜில் நீங்கள் பேசினாலும் அந்த லாங்குவேஜ்லேயே உங்களுக்கு வந்து அது பதில கூறும். அது மட்டும் இல்லை, இது ஒரு ரோல் பிளே இன்ஜினும் கொண்டது. நீங்க இதுக்கு எந்த ரோல்ல வந்து நீங்க பேசணும்னு விரும்புறீங்க அப்படிங்கிற ரோலை நான் இதுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு இன்டர்வியூவரா பேசும்போது அது உங்ககிட்ட ஒரு இன்டர்வியூவர் மாதிரியே தான் பேசும். அதே சமயத்துல ஒரு டீச்சராவோ ஒரு நண்பனாவோ பேசும்போது அந்த ரோலை எடுத்துக்கிட்டு அதுபடி உங்ககிட்ட நேரொலியில பேசுற மாதிரியே பேசும். இப்ப புரியுதா? நான் நேற்றைக்கு அலைபேசியில இதை வந்துட்டு லைவா நம்ம மனிதனை போலவே பேச வைக்க முடியும்னு சொன்னது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ், இது ஒரு புரோட்டோடைப், ஒரு முன்மாதிரி வடிவம் தான். இதை நான் இதுக்கு உயிர் கொடுத்து ஒரு ஒளியின் வடிவத்துல இதை வந்து ஒரு மீட்டிங்க்கோ இல்லாட்டி ஒரு அலைபேசி மொபைல் ஃபோன் கால்ஸுக்கோ இதை கனெக்ட் பண்ணி நம்மளால மேலும் இதை யூஸ் பண்ண முடியும், உபயோகப்படுத்த முடியும். ஸோ வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தி கொண்டு இதனை நீங்கள் பரிசோதித்து பார்க்குமாறும் இதனுடன் உரையாடி பார்க்குமாறும் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ இன்னைக்கு நாம இதுக்கு அளித்த அதிக திறனை பற்றி நாம் பார்த்தோம். முந்தின காணொளியில் நாம் இதற்கு என்னென்ன திறன் கொடுத்துள்ளோம் என்று பார்த்திருந்தோம். அதே போல இந்த காணொளியில் நாம் இதற்கு என்னென்ன அடிஷனல் திறனை கொடுத்திருந்தோம், அதிகபட்ச திறனை கொடுத்திருந்தோம் என்று பார்த்தோம். இத்துடன் இன்றைய காணொளியை நாம் முடித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால், இதன் பற்றி கேட்க விரும்பினால் என்னுடன் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்டை பதிவிடலாம். மேலும் AITHRA யார் என்ற கேள்வியை நான் உங்கள் முன்னே புதிராக வைத்துள்ளேன். AITHRA யார் என்ற கேள்விக்கு சரியாக பதில் கூறும் நபருக்கு GV system சார்பாக ஒரு பரிசினையும் வழங்க உள்ளோம். அதனை நீங்கள் 3 ஜனவரி 2026 வருடத்திற்கு முன்பாக அதன் பதிலை சரியாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்டிட வேண்டும். அவ்வாறு கமெண்டிட்டு அது சரியான பதிலாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பரிசு வந்து அடையும். AITHRA யார் என்ற கேள்விக்கு பதில் அது ஒரு விரிவாக்கம்தான். முயற்சி செய்து கூகுளில் சர்ச் செய்து நமது கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். ஸோ இன்றைய காணொளி உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றாக இருந்தால், பிடித்திருந்தால் லைக் செய்து இதனை ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இத்துடன் இந்த காணொளியை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவன் Jeyganesan. நன்றி, வணக்கம்.